ஆதியாகம புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 7-9 வசனம் வாசிக்கணும்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும் புசிப்புக்கு நலவுமான சகலவித விருட்சங்களையும் தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார்.
தேவனாய் கர்த்தர் மண்ணினால் உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் ஆசையில் மனுஷன் ஜீவாத்மனான், உணர்வுள்ளவன் ஆகினான். ஜீவாத்மன் ஆனால் எப்படி ஆகினான்? உணர்வுள்ளவன் ஆகினான். உணர்வுள்ளவன் கர்த்தர் உருவாக்குறார். 9 வசனத்தில் உருவாக்குறார். உருவாக்கிட்டு இந்த Aden தோட்டத்தை கொண்டு வந்தார். சகலவிதமான கனிதரும் விருட்சங்கள் தோட்டத்துக்குள் என்ன இருக்குது? எப்படி ஒரே வித கனியா? சகலவிதமான கனிதரும் ஜீவ விருட்சங்களையும் ஜீவ விருட்சத்தை உண்டாக்கணும். விளக்கப்பட்ட ஒரு மரம் உண்டு, அதை புசிக்க சொல்லலாம். இவன் ஏதேனுக்குள் கொண்டு வந்தான். சகல விதமான கனிகளும் நீ புசிக்கலாம். ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு கிருபையில் கொடுப்போம். எத்தனை மரங்கள் உண்டு?
சகல விதமான மரம். எத்தனை மரங்கள் உண்டு நான் கேட்குறேன், ஒன்றும் அறிவு கிடையாது. எத்தனை மரங்கள் உண்டா சகல வித மரம்னா அதான் பதில். கணக்கில்லாத மரங்கள் இருக்கு, நம்பர்லெஸ், களக்கூடாத மரங்கள் இருக்கு. ஒருவனுக்கு அவ்வளவு மரங்கள் கனிகளை புசித்தால் அளவு கூடாத கிருபைகள் கற்றுக் கொடுப்பாரா? கொடுக்கக்கூடாது. அன்லிமிட்டெட் ரக்கம். ஹோட்டல் சாப்பாடு அன்லிமிட்டெட் சாப்பாடு உண்டு, லிமிட்டெட் உள்ள சாப்பாடு உண்டு. எந்த ஹோட்டலுக்கு போவோம்? எல்லாம் ஒரு ரேட்டு தான். இங்கே எந்த ஹோட்டலுக்கு போவோம்? ஒரு ஹோட்டலுக்கு போக முடியும் போமா? கத்தருக்கென்று எந்த அளவில்லாமல் சாப்பிடணும். துட்டு குறைவு, ஒரே துட்டு தான், ஒரே ரேட்டு தான். கண்டிப்பாக அளவில்லாமல் சாப்பாடு சாப்பிடுவோம் இல்லையா? இதே போல கர்த்தரோடு நெருங்க ஒவ்வொரு மரத்துக்கு கனி சென்றால் ஒவ்வொரு ஒரு ஜீவி கிருபை உள்ளதாக மாறும், கனி கொடுக்கலாம் மாறும். எத்தனை மரங்கள் எல்லாம் இருக்குது, எவ்வளவு எத்தனை மரங்கள், அத்தனை மரங்கள் கனி கொடுக்க மரங்களா இருந்தா இல்லையா? அப்ப கர்த்தருடைய நாட்டப்பட்ட மரத்துக்குள் நம்மை கொண்டு வந்தால் இதெல்லாம் நீ புசிக்கவே புசிக்கணும். கர்த்தர் கொடுத்து என்னது? எவ்வளவு நீ புசிக்கணுமோ அவ்வளவு புசிக்கணும். கனி புசிக்கலாம். எவ்வளவு கனிகளை புசிக்க வேண்டுமோ அவ்வளவு கனிகளையும் புசிக்கலாம். கர்த்தர் நம்மை கனி உள்ளவராக மாற்றுவாரா மாற்ற மாட்டாரா? கண்டிப்பாக கர்த்தர் கிருபை உள்ளவராக மாற்றுவார். ஏஜென்சியோட கொண்டு வரணும் அந்த நோக்கம் இதாங்க இருக்கு. அத்தனை பேர் கனிகளால் புசிக்கணும். குயிலும் பறவை இருக்கு. குயில் பறவை எல்லாம் சாப்பிட என்னது? பறவைகள். அது கனிகளை சாப்பிடும். இதில் இறைச்சி எடுத்து நீ வச்சு பார்த்தால் எப்படி இருக்கும்? வேக வச்சு பாருங்க. எண்ணெய் நான் தாய்ச்சல் வச்சு, தாய்ச்சல்னா நீங்கள் என்ன பொரிக்காஞ்சட்டி சொல்கிறேன், அந்த பொரிக்காஞ்சட்டியில் நீங்கள் வச்சு கறி வச்சு பார்த்தா எண்ணெயாக ஒழுகிட்டு வருமா வராதா? கருகாது. மற்ற எல்லாம் கருகும். காரணம் என்ன? ஆனால் எண்ணெய் லிமிட்டடாக இருக்கு. எண்ணெய் வத்து கருகும். மீன் பொரிச்சாலும் கருகும். இந்த மீன் இந்த குயிலை கறி வச்சா கருகாது, எண்ணெயாமல் இருக்கு. காரம் சாப்பிடு என்ன பழம். கறியும் டேஸ்டாக நான் சாப்பிட்ருக்கேன், சாப்பிடாமல் இல்லை. குயிலுக்கு வேட்டை போனால் ரொம்ப கஷ்டம், கிடைக்காது. குயில் பாட்டு போனால் எப்படி இருக்கும்? அப்போ கனி வகையில் சத்தா போட சாப்பிடக்கூடிய சத்தம் இன்பமாக இருக்குமா இல்லையா? ஆ, மாடோட சத்தம் எப்படி இருக்கு? ஆ, முரடா இருக்கு. இன்பமா இருக்கா? காரணம் அது என்ன சாப்பிடுது? நம் மனுஷன் கழிவு உள்ளதான் சாப்பிட்றதால சத்து இன்பமா இல்லை.
எந்த மாட்டு சத்தம் இன்பமாக இருக்குதா? அது எது சாப்பிடல? நம்ம சாப்பிட மாதிரி சாப்பிடல, அது சத்தம் வெறுப்பா இருக்கு. இதே போல நல்லதை கர்த்தர் கொடுக்கிற இதை சாப்பிட்டோமானால் கனி கொடுக்கிற சத்தம் இன்பமாக இருக்குமா இருக்காதா? கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்பாரா கேட்க மாட்டாரா? கர்த்தர் நம்ம ஜெபத்துக்கு கனி சத்தம் கொடுக்க வேணுமானால் அவரால் உண்டான ஐக்கியத்தை பார்க்கணும். அவர் கொடுக்கிற கனிகளை சாப்பிடணும். இந்த தோட்டத்தோடு அழைத்து கொண்டு வந்தார். யார? ஆதாமையை, உருவாக்கப்பட்ட மனுஷனையும். ஆதாமை அழைச்சு கொண்டு வந்து எழுதல, உருவாக்கப்பட்ட மனுஷனை அழைத்து. அவன் அதில் இருக்கல. உருவாக்கப்பட்ட ஆதாம் இருந்தான். அவன் இருந்தானோ? இருக்கல. ஏன் இருக்கல? எல்லா கனிகளையும் புசித்தால் விலக்கப்பட்ட கனியை சாப்பிடுறதுக்காக சாத்தான வார்த்தையை சுருக்கம் சுருக்கமாக தான் சொல்கிறேன். நிறைய படிக்கணும். படிச்சுட்டு அது பூரா நம்மளுடைய ஜீவியத்தை திருப்பணும், சிந்திக்கணும், தியானிக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற்ற முடியும். எடை போட்டு போனோம்னா அடுத்த வருஷம் தான் பார்க்கணும்னா பார்க்க வேண்டாம், கடைசி வரை நடத்துவோம் அப்படின்னு பெரிய தப்பு. இந்த ஆதாம் வெளியேற்றப்பட்டானா வெளியேற்றப்படலையா? எப்போ மரித்தான்? வெளியேற்றப்பட்டவனை மரித்தானா? வெளியேற்றப்பட்ட உடனே மரிக்கலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சா மரித்தான். ஒரு 1 வருஷம் 960 மரிச்சான். 1000 வருஷம் ஒரு நாள், அது ஒரே நாளில் மரிச்சான். கர்த்தர் ஐக்கியம் முதலாவது மரணத்துக்கு முன்பு, மரிப்பதற்கு முன்பு கர்த்தரோட ஐக்கியப்படும். தேவன் சொல்ல பிரகாரம் ஜீவிக்கலை ஆனால், தேவன் சொல்ல பிரகாரம் புசிக்கலை ஆனால், சகலவித கனிதரும் மரங்களை கனிகளை புசிக்கலை ஆனால், புசிக்காம விட்டால் என்ன என்னது? கர்த்தரோட ஐக்கியம் கிடைக்காது. இந்த ஐக்கிய கட்டம் பழைய ஆவிக்குரிய ஜீவி குறை, பழைய பாட்டு வராது, பழைய பைபிள் வாசிப்பு வராது, பழைய ஜெபம் வராது. கொஞ்ச நாள் கழிச்ச உடனே ஆளும் பட்டுனாயிரும் மறிக்கும். ஈதாக்கும் சகலவித கனிகளை புசிக்காம கர்த்தர் வார்த்தை நிற்காதனுடைய அனுபவம். ஆதாம் நின்னா சகலவித கனிகளையும் புசிக்கலாம் என்று கொடுத்தான். அங்க புசிக்கவன் மனைவி பேச்சை கேட்டு விலக்கப்பட்ட கனியை புசித்தானா புசிக்கலையா? அது காரணம் சொன்ன, நீர் கொடுத்த மனைவி எனக்கு தந்தாள், நான் சாப்பிட்டேன். யார் மேல் தப்பு? நீர் கொடுக்கலைன்னா நான் சாப்பிடுவேனா?
அப்ப யார் மேல் தப்பு? உலக மூலக்காரன் யாரு? நீர் தான் சொல்லிட்டான். அவளையும் வெளியேற்றிட்டான், அவனையும் வெளியேற்றிட்டான். இதே போல நமக்கு வரக்கூடாது. கனிகளை புசிக்கணும். எப்போ வாசித்தாலும் கனிகளை சாப்பிடணும். எப்போது பைபிள் ஆறு ஜெபத்திருந்தாலும் பைபிள் ஸ்டடி போனாலும் ஆராதி போனாலும் கனி உள்ள வார்த்தைகள் நமக்கு கிடைக்கணும். கர்த்தர் மட்டும் பேசணும், அதிலே புசிக்கணும். இதுதான் கனி தரும். கர்த்தர் வார்த்தை அவனுக்கு கொடுப்பார். தாகமுள்ள மேல் தண்ணீரை கத்திருப்பார். தாகத்தோடு வந்து அவனுக்கென்று ஒரு வார்த்தை கிடைக்கும். ஒருவனுக்காக சொன்னார், இது உனக்கென்று வைக்கப்பட்டதை புசி என்று யாரோடு கர்த்தர் சொன்னார்? யாரு உனக்கு முன்னால் வைக்கப்பட்டதை புசி என்று யாரோடு சொன்னார்? யாரு? Samuel தீர்க்கதரிசி சவுலோடு சொன்னார். உனக்கு முன் வைக்கப்பட்டதை இது உனக்காக ஆயத்தப்படுத்தப்பட்டு வைக்கிறது. ஒருவனுக்காக கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைக்கிறார், அதை புசிக்கணும். இல்லை நான் தான் அப்போ தான் சாப்பிட்டு வந்திருக்கேன், எனக்கு வேண்டாம் நம்ம போகிற வீட்டுக்கு போனால் சொல்லுவோம். இவன் Samuel சவுல் அப்படி சொல்லலை, புசித்தான். கர்த்தருடைய ராஜா வந்துட்டாலும் இல்லையா? நமக்காக கர்த்தர் வேண்டப்பட்ட ஆகாரத்தை வச்சிருப்பார். உனக்கென்று நமக்கென்று வைக்கப்பட்டிருக்கு. கர்த்தர் நமக்காக யார் யார் என்ன விதமாக வர வேணுமோ அவனுக்கென்று வார்த்தையில எல்லாம் கர்த்தர் வச்சிருப்பார். எனக்கு அப்படி கிடைச்சினாலே நான் சொல்கிறேன். அப்போ அவன் ராஜா வந்ததா வரலையா? ஒரு ஆவையான ஆகாரம் சாப்பிட்டதுக்கு ராஜா வாரான். சரி, இந்த ஆதாம் தேவனுடைய ஐக்கியம் விட்டு போயிட்டானா போகலையா? ஆதாம் மரித்தான். எல்லாரும் நித்திரை கர்த்தர் ஆபிரகாம் தகப்பனிடத்தில் சேர்க்கப்பட்டான் என்று போட்டிருக்கிறது. ஆபிரகாமுடைய மரணத்தை எப்படி கொடுக்கிறது? அந்த தகப்பனிடத்தில் மரித்தான் போடல, ஆதாம் மரித்தான். அவன் மரித்தால் தேட முடியுமா? எங்க தேடலாம்? கள்ளத்தொடுதலை தேடலாம், நரகத்தை வந்து காணலாம். இனி யாரு பொறுக்க பார்க்கணும். ஏசாயா புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம்.
அவர் அதை வேலி அடைத்து அதிலுள்ள கற்களை பொறுக்கி அதிலே நற்குல திராட்சைச் செடிகளை நட்டு அதன் நடுவில் ஒரு கோபுரத்தை கட்டி அதில் ஆலையையும் உண்டு பண்ணி அது நல்ல திராட்சை பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவோ கசப்பான பழங்களை தந்தது.
வேலி அடைச்சு இஸ்ரவேல் ஜீவியத்தை சொல்றான். நற்குல திராட்சை செடியை ஒன்று நட்டான்.
வேலி அடைச்சிருந்தாலும் கல்லெல்லாம் பொறுக்கினாலும் எல்லாம் இதெல்லாம் எல்லா உரங்களை போட்டாலும் எல்லாம் செய்தாலும் எதுக்கு எப்படி பழம் கொடுத்தது? தந்து என்ன காரணம்? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு குருடாக்கப்பட்டார்கள். ஆதலால் கர்த்தர் ஐக்கியம் போயிற்று.